Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம எப்பயும் போல் கடலை மாவில் ஒரு லட்டு சூட் பண்ணாமல் இன்றைக்கி வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக பாசிப்பருப்பில் லட்டு செய்ய போகிறோம். பாசிப்பருப்பு லட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடலை மாவு லட்டை விட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்கிறதுனால அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு பவுலுக்கு, நல்லா சின்ன பவுலுக்கு ஃபுல்லாக பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கிளாஸில் கூட ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. நீங்கள் மொதல் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். இதை ஒரு 4-5 தடவை நல்லா முறை போக போக நல்லா கழுவிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4-5 தடவை கழுவிட்டு நல்லா தெளிஞ்ச தண்ணியாக ஊற்றி 2 மணி நேரம் ஊற வைங்க. மூங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வைங்க. 2 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இட்லிக்கு ஊற போடுறப்ப உளுந்து எப்படி ஊறி வருமோ அது மாதிரி நல்லா ஊறி வரும். இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா மையாக அரைச்சிக்கலாம். தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணியே இல்லாமல் அரைங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இல்லை இதை விட கெட்டியாக இருந்தாலும் தப்பு இல்லை. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ட்ராப் விட்டு பாருங்கள், உடனே பொங்கி வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம ஒரு குழிக்கரண்டி எடுத்து நமக்கு என்ன இதில் தேவையோ அந்த ஷேப்பில் நம்ம ஊற்றிக்கிறோம். இது வந்து முருகலாக வரணும்னு அவசியம் இல்லை. போட்டு ஒரு 10 கவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே எடுத்துருங்க. மொறுமொறுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை, சாஃப்டாக இருந்தால் போதும். எப்படி இருக்கணும்னு தெரியும்னா ஒரு உளுந்த வடை போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி மெதுவாக தான் இருக்கும். போட்டு ஒரு 15 கவுண்ட் பண்ணிக்கோங்க. மெதுவாக 15 கவுண்ட் பண்ணிக்கோங்க. அந்த சலசலப்பு அடங்கணும்லாம் அவசியமே இல்லை. 15 செகண்ட்ஸ் தான். போட்டு போட்டு உடனே எடுத்துடலாம். நான் வந்து இதில் எண்ணெயை கம்மியாக யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இல்லை உங்களுக்கு பெரிய பாத்திரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணி மொத்தமாக போட்டு எடுக்கணுனாலும் எடுத்துக்கலாம். மொதல் நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிற வரைக்கும் ஃபுல் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறப்பெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்படி எல்லாத்தையும் நம்ம மொதல் போட்டு எடுத்துக்குவோம். நான் இப்போ அந்த மாவெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்காது. இங்கே பாருங்கள், இப்படி தான் ஒரு பஜ்ஜி இல்லைன்னா உளுந்த வடை இந்த பக்குவத்தில் தான் இருக்கும். இதுதான் கரெக்டானது, சாஃப்டாக இருக்கும். இது இப்படி பிச்சு போட்டுட்டு வச்சுக்குவோம்.
இப்படி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்குவோம். இவ்வளோ இது வந்திருக்கு பொரிச்சது. இன்னொரு கடாயில் எந்த பவுலில் நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே பவுலில் சீனி எடுத்துக்கிறோம். அதில் அரை பவுலுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். சர்க்கரை பாகு காய்ச்ச போகிறோம். ஃபுட் கலர் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மஞ்சள் பொடி கூட கலந்துக்கோங்க. அது நம்ம கொதிக்கிறப்ப அந்த ஸ்மெல் ஃபுல்லாக போயிடும், மஞ்சள் பொடியோட ஸ்மெல் ஃபுல்லாக போயிடும். இப்போ நம்ம அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் இதை ஃபுல்லாக பிச்சு போட்டு பாதி பாதியாக ரெண்டு தடவையாக போடுங்க. பல்ஸ் போட்டு மட்டும் வைக்க போகிறோம், அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை போட்டு எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் ஃபுல்லாக இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கிறோம். பாருங்கள், அது வந்து ஒரு வடகரிக்கு நம்ம எப்படி ஒரு கடலைப்பருப்பை வச்சுருப்போமோ அந்த பக்குவத்தில் தான் இருக்கும், கொரகொரப்பாக தான் இருக்கும். இப்போ சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரை பாகு வந்து கம்பி பதம் வரணும்னு அவசியம்லாம் இல்லை, ஒரு பிசு பிசுப்பு இருந்தால் போதும். இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. கொதிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இதில் ஒரு ஏலக்காய் கலந்துக்கோங்க. 2-3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுக்கலாம். இந்த மாவு வந்து இப்படி தான் இருக்கும், கொர கொரப்பாக இருக்கும். இது இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம சர்க்கரை பாகையும் கீழே இறக்கி வச்சுட்டு அதை ஒரு கடாயில் நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை பொடுசாக நறுக்கி போட்டுக்கோங்க. பெருசு பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் போதும். இதில் 2 ஏலக்காய் நான் பிச்சு போட்டிருக்கேன். இப்போ நம்ம சர்க்கரை பாகுலேருந்து ஒரு 2-3 குழிக்கரண்டி அளவுக்கு பாகை எடுத்து வச்சுருவோம். ஏன்னா திடீர்னு ரொம்ப இதாகிடக்கூடாதுல்ல, மாவு கம்மியாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் நான் இது எல்லாத்தையும் ஊற்ற தான் செஞ்சேன், கரெக்டாக தான் இருந்துச்சு. எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தேவைன்னா ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாவை இதில் சேர்த்து கலந்துக்கலாம். சர்க்கரை பாகில் சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை பாகு ஃபுல்லாக அந்த மாவோடு இறங்கட்டும். நல்லா சூடாக இருக்குது, நல்லா சூடாக தான் இருக்குது. ஆறணும்னு அவசியம் இல்லை. இது கிளறி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம ஆற விடணும். நமக்கு அது கிண்டுறப்பவே தெரியும் சர்க்கரை பாகு இதில் இருக்கா இல்லையான்னு. பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த முந்திரி பருப்பு நெய்யையும் சேர்த்து கலந்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு சர்க்கரை பாகு தேவைன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா இதே இது போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் விட்டுருங்க. நான் இருக்கிறதுல கொஞ்சமாக கலந்துக்கிட்டேன். கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க.
ஒரு 10 நிமிஷம் கழித்து அப்பையும் கொஞ்சம் இலவ சூடாக தான் இருக்கும், கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக தான் இருக்கும். நம்ம இப்போ இப்படி லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு லட்டுக்கும் ஒரு முந்திரி பருப்பு வர்ற மாதிரி பார்த்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து நம்ம சர்க்கரை பாகில் போட்டதுனால அதில் ஸ்மெல் வந்தால் மட்டும் போதும், லட்டுக்குள்ளே இருக்கணும்னு அவசியம் இல்லை. பிள்ளைங்களுக்கு பிடிக்காது அதில் வாயில் வர்றப்ப. இப்படி நல்லா மொதல் அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உருட்டி விட்டுக்கோங்க. நல்லா கெட்டி அமுக்கிக்கோங்க. மொதல் அமுக்கி விட்டுட்டு கொலக்கட்டைக்கு அமுக்கிற மாதிரி அமுக்கிட்டு அதுக்கப்புறம் லேசாக பொத்துனாப்பில் அமுக்கி விடுங்க. இப்போ எல்லா லட்டையும் கடகடன்னு பிடிச்சி வச்சுருவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சாஃப்டான ஒரு பாசிப்பருப்பு லட்டு ரெடி. நீங்களும் இந்த லட்டை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்த பிள்ளைங்க அடிக்கடி கேட்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Virudhai Samayal சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you friends.